edappadi பழனிசாமியோட நாம் தமிழர் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்களும் வருது சார்.
அவர் வந்து தேசிய அளவில் காங்கிரஸுக்கு எதிராக களமாடினார், பாஜகவுக்கு எதிராகவும் களமாடினார், இங்கே திமுக அதிமுகவுக்கு எதிராகவும் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கார் இதுவரையிலும். இந்த தேர்தலில் அதிமுக விக்கிரவாண்டியில் எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் வெற்றி பெற்று சட்டசபைக்கு போனால் அங்கே அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவோம் என்று சொல்வதும் ஒரு மன மாற்றத்தை சீமானுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்த உடனே ஒரு 29 இடங்களில் வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி திமுகவை பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்துக்கு தேமுதிக வர முடிந்தது. ஸோ அப்படிப்பட்ட உணர்வு எண்ணமும் திரு சீமானுக்கு இருக்குமே என்றால், ஆனால் அதில் இன்னொரு ஆபத்தும் இருக்கிறது. இரட்டை இலையுடன் கூடிய மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்றும் பெரிய ராஜதுரோகமோ அல்லது இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். அரசியலில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு வருகிற பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது தான் புத்திசாலித்தனமானது. எல்லாருமே புறக்கணித்த நிலையில் அவரும் வந்து நான் ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன் தனி மனிதனாக இருந்தால் அது சரியாக வராது. தனக்கு ஆதரவாக இருக்கிற பாஜக இப்போது மட்டுமில்லை, அவர் முதல் தர்ம யுத்தம் நடத்தி அந்த தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்திலையும் கட்சியிலையும் ஒரு முதன்மை பொறுப்புக்கு அவர் வருவதற்கு, திரு ஓபிஎஸ் வருவதற்கு பாஜக ஆதரவாக இருந்ததால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில், விசுவாசத்தின் அடிப்படையில் திரு ஓபிஎஸ் இருக்கிறார். வலிமை மிக்க அதிமுக வருகிற பொழுது கட்சியினுடைய அந்த ஒருமித்த நிலைப்பாட்டை திரு ஓபிஎஸும் ஏற்பார் என்று தான் நான் கருதுகிறேன்.
அப்ப அந்த ஒரு தருணத்துல இப்போ ADMK வந்து பிஜேபியை வந்து கூட்டணி இல்லைன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப அந்த ஒரு தருணம் வரும்போது ஓபிஎஸ் அந்த நிலைப்பாடுக்கு உட்படுவாரா?
பாஜகவே வேண்டாம், என்டிஏவே வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்றால் அதற்கு ஓபிஎஸும் உடன்படுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் பாஜகவோடு சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்கன்னு உங்களை சொல்கிறாங்களேன்னு கேட்டபோது என்னுடைய உடம்பில் ஓடுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரத்தம், ஒருபோதும் நான் அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாற மாட்டேன்ட்டார்.
பிஜேபியும் சரி, இன்னைக்கு பாமகவும் சரி, ப்ரீவியஸ் எலெக்ஷன்ஸ்லயும் சரி, இந்த பை எலெக்ஷன் வரைக்குமே ஜெயலலிதா அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி ஓட்டு சேகரிக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அது?
ஏன்னா எதிர் எதிர் நிலைப்பாட்டில் இருந்தவங்க நலிவுற்ற நண்பர் நலிவு நீங்கி வர வேண்டும், நாட்டின் அழிவை போக்க உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு ஒரு புறம் கலைஞர் கருணாநிதி படமும் இன்னொரு புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்தையும் போட்டு ஓட்டு கேட்டாங்க. அதுதான் முரண்பாடானது. இது அலைன்ஸ் பார்ட்டி, என்டிஏ அலைன்ஸ் பார்ட்டியில் செல்வி ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துகிற இரண்டு அரசியல் கட்சிகள், ஒன்று ஓபிஎஸ் தலைமையிலான உரிமை அதிமுக உரிமை மீட்பு குழு, இன்னொன்று அமமுக. எனவே இந்த படத்தை பயன்படுத்துவதற்கு இந்த பாமகவுக்கு உரிமை இருக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
90% அனைத்து இந்திய அண்ணா திமுக வந்து இணைய போவதற்கான வேலைகள் முடிந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அதிமுகவுக்கு எதிரான ஒரு சிறு செயலில் கூட திருமதி வி.கே. sasikala இல்லை.
sasikala அவர்களுக்கு ஆதரவு இருக்குமா தொண்டர்கள் மத்தியில?
திருமதி வி.கே. sasikala அவர்கள் தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஏகமனதா அப்படிங்கிற போது பொதுக்குழுவிலையும் எதிர்ப்பு இல்லை, அதை தாண்டி கட்சியில ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லை. யார் இவங்க, ஏன் இவங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற குரல் எழும்பல.
பாமகவோட ஓட்டு வங்கின்றது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ADMK ஓட்டு யாருக்கு போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ திரு edappadi பழனிசாமியினுடைய அந்த செயல்பாடுகளில் அவருடைய அந்த போக்கில் உரிய அளவிற்கு இவர்களுக்கு ஈடுபாடு இல்லை தொண்டர்களுக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இப்போ அப்படியே விக்கிரவாண்டிக்கு வருவோம். விக்கிரவாண்டியை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற வன்னியர் சமுதாயத்தினர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விக்கிரவாண்டியில் பை எலெக்ஷனுக்காக என்டிஏவோட பிரச்சார கூட்டம் வந்து நேற்று நடந்தது. அதுல வந்து குறிப்பா ஓபிஎஸ் அவர்கள் பேசியது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு. இரட்டை இலையுடன் மாங்கனி இருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவில் இது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கௌரவ பிரச்சனையாக அதை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 28 அமைச்சர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிக தீவிரமாக கிளம்புறீங்க. அந்த வெற்றியை எப்படியாவது பறிக்கணுங்கிற முயற்சியில் இருக்காங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி பாமக கூட்டணியில் இருக்குது. இந்த NDA கூட்டணியிலையும் அமமுக மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழு, அது அதிமுகன்னு ஒரு பகுதி தான். அமமுகவுமே அதிமுகன்னு ஒரு பகுதி தான். அதனால தான் அவங்க அந்த போஸ்டர்ஸில் ஏன் ஜெயலலிதா படத்தை போடுறாங்கன்னு ஒரு கேள்வி இருந்தது. ஜெயலலிதா படத்தையும் போட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இதில் NDA அணியினுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தின் தலைவர்கள் அனைவருமே சேர்ந்து ஒரு பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசுகிற பொழுது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எந்த அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம், அவங்க வந்து ஆளுங்கட்சி என்கிற அந்த அதிகார பலத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு விதிமீறல்கள் ஈடுபடுகிறாருங்கிற எல்லாத்தையுமே அவருமே சொல்லியிருக்கார். திரு ஓபிஎஸ் அந்த மேடையில் சொல்லியிருக்கிறாரு. வாக்கு கேட்கிற பொழுது இரட்டை இலை நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட இரட்டை இலையுடன் கூடிய மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அது வந்து இப்போ ஒரு பரபரப்பாக பேசுபொருளாக இரட்டை இலைக்கு எதிராக இவர் பேசினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம் பொதுவெளிகள் இருக்குது. பொதுவாகவே கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு கேட்கிற பொழுது மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, சில ஜெயலலிதா காலத்திலும் சரி, கூட்டணி வேட்பாளருடைய வெற்றி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க களமிறங்கி அதற்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதாவது மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, இந்திரா காங்கிரஸ் கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிற பொழுது அப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார். அவர் என்ன சொல்லுவார்னா, பிரச்சார மேடைகளில் போய் இரட்டை இலை என்று வந்தால் ஒரு இலை அண்ணன் எம்ஜிஆர், இன்னொரு இலை நான். பசுவும் கன்று சின்னம் தான் இந்திரா காங்கிரஸுக்கு, பசு அண்ணன் கன்று நான். எனவே எல்லோரும் நாம் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம், இரட்டை இலையையும் மறக்காதீர்கள், பசுவுங்கன்றையும் மறக்காதீர்கள் அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணுவார். அப்போ அந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது இரட்டை இலை சின்னத்தில் காலங்காலமாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு ஓபிஎஸ் அவர்கள், அவர் சார்ந்த இன்றைக்கு அவருடைய நிலை என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டு கட்சியினுடைய கொடி, சின்னம், எதையுமே பயன்படுத்த முடியல, வேட்டி கூட கட்ட முடியாத, கரை வேட்டி கூட கட்ட முடியாத ஒரு நிலையில் இருக்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அணியில் NDA அணியில் இணைந்து பயணிக்கிற பொழுது இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் NDA அணி சார்பாக போட்டியிடுகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்காக வாக்கு சேகரிக்கிறார். அப்படி வாக்கு சேகரிக்கிற பொழுது மாம்பழம் சின்னத்தை அடையாளப்படுத்துகிற பொழுது அந்த மாம்பழம் சின்னத்தின் மேல் இருக்கிற அந்த இரட்டை இலையை அடையாளப்படுத்தி இந்த மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இது ஒன்றும் பெரிய ராஜதுரோகமோ அல்லது இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகேங்க சார். இப்போ வந்து குறிப்பாக பை எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறமே ஓபிஎஸ் அவர்களே வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒன்றிணைந்த அண்ணா அதிமுக வந்து இதுக்கப்புறம் கண்டிப்பாக வேணும், அது கொண்டு வந்தால் தான் நம்மளால கட்சியும் நம்ம பலப்படுத்த முடியும், ஆட்சியும் பிடிக்க முடியும் அப்படின்னு தான் அவர் தெரியப்படுத்தியிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலில் மறுபடியும் என்டிஏவோட ஒரு சேர்ந்து பயணிக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு மறுபடியும் தள்ளி போயிருக்க மாதிரி தானே சார் பார்க்க.
இந்த ஒருங்கிணைப்பு முயற்சியை கடந்த 3 ஆண்டுகளாக திரு ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவர் வந்து 2021 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிர்வாகிகள் தேர்தல் முறைப்படி அறிவிக்கப்பட்டாங்க. 2017 அந்த இரட்டை தலைமை, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற இரட்டை தலைமை பயணித்துக்கிட்டு இருந்தது. அப்போ அது தற்காலிக ஏற்பாடாக இருந்தது. 2021 அதிகாரப்பூர்வமாக ஒரு தேர்தல் நடத்துகிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உட்கட்சி தேர்தல் நடத்துகிறாங்க. அதில் வந்து அந்த பொதுச் செயலாளர் என்கிற ஒற்றை பதவியை 2 பேர் பகிர்ந்து கொண்டதால் அவர்கள் அதை ஒற்றை வாக்கு மூலம் 2 பேரையும் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒருங்கிணைப்பாளராக திரு ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளராக திரு edappadi பழனிசாமி, இவர்களுக்கு கட்சியில் எல்லா மட்டத்திலும் இந்த தேர்தலுக்கு அதிகாரிகள் நியமித்து காலக்கெடு நிர்ணயித்து அந்த தேர்தலை அவங்க நடத்துகிறாங்க. அப்போது அப்படி நடத்துகிற பொழுது யாருமே போட்டியிடலை. பொதுவாகவே இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதை தொடர்ந்து வந்த அந்த பொதுச் செயலாளர் தேர்வு என்பது கட்சியின் ஒட்டுமொத்த அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. வேறு யாரும் போட்டியிடாதனால இந்த 2 பேருமே அந்த ஒற்றை வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் உட்கட்சி தேர்தல் நடத்துகிறாங்க. கிராம கிளை தொடங்கி பேரூர், நகரம், ஒன்றியம், மாவட்டம், மாநகராட்சி என்று எல்லா பகுதிகளுக்கும் தேர்தலை முடித்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்வு செய்து அதை தாண்டி மாநில நிர்வாகிகளையும் நியமித்து இது தொடர்பான பட்டியலை தேர்தல் ஆணையத்துக்கு போய் தேர்தல் ஆணையம் பதிவு செய்திருச்சு. அதன் பிறகு பிரச்சனைகள் உருவாகி ஒற்றை தலைமை என்று வருகிற பொழுது இவர் ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலைப்பாட்டில் நான் இன்னும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போராடுறார். சட்ட ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் அவர் எடுத்த எந்த நடவடிக்கையுமே அவருக்கு பலன் அளிக்கலை. அதன் விளைவாக இவங்க பொதுக்குழு கூட்டி அவரை பொதுச் செயலாளர் edappadi தேர்ந்தெடுத்து வந்துட்டார்.
இப்போ கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் திரு ஓபிஎஸ் அவர்களும், இன்னொரு புறம் திருமதி வி.கே. sasikala அவர்களும் 2016 டிசம்பரில் என்னை வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தீங்க, அந்த நிலைப்பாட்டில் நான் இருக்கிறேன் அப்படின்னு அவங்களுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அடையாளத்தோடு தான் பயணிக்கிறாங்க. திரு ஓபிஎஸ் அவர் இன்னும் ஒருங்கிணைப்பாளர் என்கிற அந்த உரிமையை 2021 தேர்தல் உரிமையை நிலைநாட்டுகிறார். இப்போ இது இடைக்காலத்தில் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இன்னொரு அணியில் என்டிஏல போயிட்டு இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி சாத்தியப்படும் வரையிலும் இப்போ பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. திரு edappadi பழனிசாமி தலைமையிலான அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற முன்னணியினர் பலருமே இந்த தேர்தல் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை, தோல்வியை தந்திருக்கு அதிமுகவுக்கு.
டெபாசிட்டே இழந்து.
ஆமாம், கிட்டத்தட்ட 7-8 தொகுதிகளில் டெபாசிட் பறி போயிடுச்சு. 15 தொகுதிகளில் 3வது இடம், 4 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கும் கீழாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 கோடியே 6 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட அதிமுக என்று பெருமைப்பட பேசுகிற திரு edappadi பழனிசாமிக்கு ஆதரவாக 1 கோடி கூட வரல, 96-97 லட்சம் வாக்குகள் தான் வந்திருக்கு. அப்போ இந்த மீதமுள்ள வாக்காளர்களுடைய மனநிலை, இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களிக்கிற அடிப்படை உறுப்பினருடைய மனநிலை என்பது மாறி இருக்கிறது. திரு எடப்பாடிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறது. எனவே ஒன்றுபட வேண்டும். இப்போ அமமுக என்பதும் அதிமுக தான், அது ஒரு பகுதியாக போயிருக்கிறது. அப்போ அந்த வாக்குகள் திரு sasikala, திரு ஓபிஎஸ், திருமதி sasikala ஆதரவாளர் வாக்குகள் குறைந்தபட்சம் ஒரு 6-7% இருந்ததுன்னா அவர் ஒரு 3-4% அமமுக ஈர்த்துட்டார். அப்போ ஒரு 8-10% வாக்குகள் பிரிந்து கிடக்கிறது. எனவே தான் இந்த தோல்வி வந்திருக்கிறது. எனவே அனைவரும் ஒன்றிணைவோம் அப்படிங்கிற முயற்சி எடுத்து அதற்கான பணிகளை செய்துட்டு இருக்காங்க. இதில் இடைக்காலமாக என்டிஏ அணியில் இவர் நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ அணியில் அங்கே போட்டியிட்டார். ஒரு பின்னடைவான நிலை, அரசியலில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு வருகிற பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது தான் புத்திசாலித்தனமானது. எல்லாருமே புறக்கணித்த நிலையில் அவரும் வந்து நான் ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன் தனி மனிதனாக இருந்தால் அது சரியாக வராது. எனவே அதற்கான பூர்வாங்க பணிகள் ஒரு புறம் நடக்க, இதுவரையிலும் நாம் பயணித்த இந்த இதை வந்து உடனடியாக விட்டுற முடியாது. இப்போ ஒன்றுபட்ட அதிமுக என்று அனைவரையுமே ஒன்றுபடுகிற பொழுது, கட்சி பலமாகிற பொழுது, அந்த பலமான கட்சிக்கு யார் ஆதரவு, யாருடைய ஆதரவோடு யார் நம்மை தேடி வருகிறார்கள், யாரை தேடி நாம் போக வேண்டுங்கிற முடிவை அந்த ஒன்றுபட்ட அதிமுக எடுக்கணும். அதுவரையிலும் அவர் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். தனக்கு ஆதரவாக இருக்கிற பாஜக இப்போது மட்டுமில்லை, அவர் முதல் தர்ம யுத்தம் நடத்தி அந்த தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்திலையும் கட்சியிலையும் ஒரு முதன்மை பொறுப்புக்கு அவர் வருவதற்கு, திரு ஓபிஎஸ் வருவதற்கு பாஜக ஆதரவாக இருந்ததால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில், விசுவாசத்தின் அடிப்படையில் திரு ஓபிஎஸ் இருக்கிறார். கட்சி ஒன்றுபடுகிற பொழுது, வலிமை மிக்க அதிமுக வருகிற பொழுது கட்சியினுடைய அந்த ஒருமித்த நிலைப்பாட்டை திரு ஓபிஎஸும் ஏற்பார் என்று தான் நான் கருதுகிறேன்.
அப்ப அந்த ஒரு தருணத்துல இப்போ ADMK வந்து பிஜேபியை வந்து கூட்டணி இல்லைன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப அந்த ஒரு தருணம் வரும்போது ஓபிஎஸ் அந்த நிலைப்பாடுக்கு உட்படுவாரா?
நிச்சயமாக நிச்சயமாக கட்சி ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தாக்கத்தில் தான் இருக்கிறார். அது ஒன்றுபட்டு வருகிற பொழுது, ஒரு வலிமை மிக்க கட்சியாக வருகிற பொழுது, அந்த காலச்சூழலில் யாரோடு, இதே என்டிஏவோட நாம் அணி சேருவோமா அல்லது மற்ற மற்ற கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகிற கட்சிகளோடு வலிமையான கூட்டணி வேணுங்கிறது தான். கூட்டணி பலம் தான் வெற்றியை தீர்மானிக்கிறதுங்கிறது திமுகவை பற்றி பார்த்தாச்சு. ஸோ அந்த வகையில் ஒரு வலிமையான கட்சி வருகிற பொழுது அப்போது உள்ள அரசியல் சூழலுக்கு ஏற்ப பாஜகவே வேண்டாம், என்டிஏவே வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்றால் அதற்கு ஓபிஎஸும் உடன்படுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் பாஜகவோடு சேர்ந்துருவாங்கன்னு உங்களை சொல்கிறாங்களேன்னு கேட்டபோது, என்னுடைய உடம்பில் ஓடுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரத்தம், ஒருபோதும் நான் அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாற மாட்டேன்ட்டார். இப்போ ஒரு இடைக்கால தீர்வாக இது அந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார். கட்சி ஒன்றுகிற பொழுது கட்சியினுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார் என்பதுதான் என்னோட நம்பிக்கை.
சார், நீங்க வந்து ஆஸ் அ journalist ஆ ADMK வோட ரொம்ப க்ளோஸாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. எம்ஜிஆர் காலத்துலையுமே சரி, ஜெயலலிதா அவங்க காலகட்டத்திலையுமே ரொம்ப க்ளோஸாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. பல எலெக்ஷனை டேரெக்டாக ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, கேம்பெயின்ஸ்லாம் ஒரு journalist ஆக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு தருணத்தில் பிஜேபியும் சரி, இன்னைக்கு பாமகவும் சரி, ப்ரீவியஸ் எலெக்ஷன்ஸ்லையும் சரி, இந்த பை எலெக்ஷன் வரைக்குமே ஜெயலலிதா அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி ஓட்டு சேகரிக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அது?
இல்லை, அதாவது நான் குறிப்பிட்டேன்ல, திரு ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தான், அதிமுக உரிமை மீட்பு குழு. அவர் இன்றும் செல்வி ஜெயலலிதா படத்தை தான் பயன்படுத்துகிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் கட்சி, அது டிடிவி தினகரன், அவருமே இன்னும் செல்வி ஜெயலலிதா படத்தை தான் பிரதானமாக கட்சியில் கொடியில் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இவங்க அலைன்ஸ் பார்ட்டியாக இருக்காங்க என்டிஏல பாமக. அப்போ அலைன்ஸ் பார்ட்டி லீடர்ஸினுடைய புகைப்படத்தை போடுவது என்பது இயல்பான ஒன்று தான். அதில் எந்த முறைகேடும் இல்லை, விதிமீறலும் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன். இதை தாண்டி எனக்கு ஒரு நினைவு வருகிறது. 1984 டிசம்பரில் ஒரு தேர்தல் நடைபெறுகிறது. அப்போ நம்முடைய அதிமுகவினுடைய நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடல்நலக்குறைவாக அமெரிக்காவில் இருக்கிறார். அப்போ அமெரிக்க நாட்டில் சிகிச்சையில் இருக்கிற பொழுது இங்கே திமுக அவருடைய படத்தை போட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க. அதுதான் முரண்பாடு. ஏன்னா எதிர் எதிர் நிலைப்பாட்டில் இருந்தவங்க நலிவுற்ற நண்பர் நலிவு நீங்கி வர வேண்டும், நாட்டின் அழிவை போக்க உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு ஒரு புறம் கலைஞர் கருணாநிதி படமும் இன்னொரு புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்தையும் போட்டு ஓட்டு கேட்டாங்க. அதுதான் முரண்பாடானது. இது அலைன்ஸ் பார்ட்டி, என்டிஏ அலைன்ஸ் பார்ட்டியில் செல்வி ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துகிற இரண்டு அரசியல் கட்சிகள், ஒன்று ஓபிஎஸ் தலைமையிலான உரிமை அதிமுக உரிமை மீட்பு குழு, இன்னொன்று அமமுக. எனவே இந்த படத்தை பயன்படுத்துவதற்கு இந்த பாமகவுக்கு உரிமை இருக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னொரு பக்கம் வந்து ரீசெண்டாக sasikala அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து குறிப்பா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. 90% அனைத்து இந்திய அண்ணா திமுக வந்து இணைய போவதற்கான வேலைகள் முடிந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்னிறுத்தி சுற்றுப்பயணமும் மேற்கொள்ள போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, திருமதி வி.கே. sasikalaவை பொறுத்தளவில் நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி 2016 டிசம்பரில் கட்சியும் ஆட்சியும் இவங்க தான் வழி நடத்தணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு திரு edappadi உட்பட அந்த அதிமுக பயணிக்கிற அத்தனை பேருமே திருமதி வி.கே. sasikala அவருடைய காலில் விழுந்து தான் நீங்கள் தான் கட்சியையும் பொதுச்செயலாளர் வழி நடத்தணும், ஆட்சியும் நீங்கள் முதலமைச்சராக இருந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ இடையில ஏற்பட்ட அந்த நிலைப்பாடு, இவர் சிறை சென்றதற்கு பிறகு ஏற்பட்ட நிலைப்பாடு, அந்த மாறுதல் நிலைப்பாடுனால இவங்களுக்கு எதிரான மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் அதிமுகவுக்கு எதிரான ஒரு சிறு செயலில் கூட திருமதி வி.கே. sasikala இல்லை. அப்போ கடந்த முறை அந்த 2016 2017 காலகட்டங்களில் தன்னை வந்து சந்தித்து தன்னை பொதுச் செயலாளராகவும் கட்சியின் முதலமைச்சராகவும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர்கள் இப்போதாவது திருந்தி இருப்பார்கள். ஏனென்றால் கட்சி ஒரு பெரிய பின்னடைவை, சரிவை, மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. பிரிந்து கிடக்கிற எல்லோரும் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி சாத்தியம் என்று அவர்கள் உணர்ந்தால் நம்முடைய செயல்பாட்டுக்கு, நம்முடைய நிலைப்பாட்டிற்கு அவர்கள் ஒத்து வருவார்கள் என்கிற நம்பிக்கை அடிப்படையில் திருமதி வி.கே. sasikala அந்த முயற்சி எடுத்திருக்கிறாங்க. நான் அறிந்த வகையில் அங்கிருந்து திரு edappadi பழனிசாமியிலே பயணித்து கொண்டிருக்கிற, அவரோடு பயணித்து கொண்டிருக்க முன்னணியினர் பலர் வந்து திருமதி வி.கே. sasikala அவர்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவங்க சொல்கிறாங்க 90% பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஸோ அப்படி முடிந்து வருகிற பொழுது எல்லோரும் இணைந்து பயணிக்கிற பொழுது ஒரு முதன்மை பொறுப்பு இவங்களுக்கு கிடைச்சா TamilNadu பூரா நான் சுற்றுப்பயணம் செய்து அம்மா பாணியில், மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாணியில் தொண்டர்களையும் மக்களையும் சந்தித்து அதிமுகவை வலிப்படுத்தி திமுகவை வீழ்த்துவேன், அதற்கு நான் களம் இறங்கேற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகுந்த நம்பிக்கை அடிப்படையில் அந்த நம்பிக்கை வெற்றி பெறுமாங்கிறத நம்ம இன்னொரு ஒரு மாதம் பத்துக்குள்ள தெரிஞ்சு.
சார், ஆனா நீங்க கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இவங்க sasikala அவர்களுக்கு ஆதரவு இருக்குமா தொண்டர்கள் மத்தியில?
இல்லை, அதிமுகவை பொறுத்தளவில் இது ஒரு மிகப்பெரிய தொண்டர்கள் பலம் மிகுந்த கட்சி. இந்த கட்சியில் முதன்மை பொறுப்பில் இருக்கிறவர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் அதுக்கு ஒப்புக்கொள்வாங்க. அதுக்கு உதாரணம் தான் அந்த 2016 டிசம்பரில் போட்ட தீர்மானம் பொதுக்குழுவில் திருமதி வி.கே. sasikala அவர்கள் தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஏகமனதா அப்படிங்கிற போது பொதுக்குழுவிலையும் எதிர்ப்பு இல்லை, அதை தாண்டி கட்சியில் ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லை. யார் இவங்க, ஏன் இவங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற குரல் எழும்பலை. அடுத்த ஒரு 9 மாதம் 2017 கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன், இன்னொரு பொதுக்குழு கூடி சசிகலாவை நீக்கிட்டோம், பொதுச் செயலாளர் பொறுப்புல அமருவதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா ஆகியோர் அமர்ந்த அந்த பொதுச் செயலாளர் என்கிற உயர்ந்த பொறுப்பில் அந்த நாற்காலியில் அமருவதற்கு எங்களுக்கு யாருமே தகுதியோ திறமையோ கிடையாது. எனவே பொதுச் செயலாளர் பொறுப்பை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் பொதுச் செயலாளர் இடத்தில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து செயல்படுவோம். அந்த பொதுச் செயலாளருக்குடைய அனைத்து அந்த பதவிகளையும் பொறுப்புகளையும் நாங்கள் பகிர்ந்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம். கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய சட்டத்திட்ட விதிகள் ஒரு 20 விதிகளில் ஒரு 60 பிரிவுகளில் திருத்தங்களை கொண்டு வந்து தான் இதை எடுக்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் சசிகலாவை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தீங்க, ஏன் அவங்கள நீக்கினீங்கன்னு யாரும் கேட்கல, பொதுக்குழு செயற்குழுவும் கேட்கல, வெளியில் கட்சிக்காரனும் கேட்கல. அப்போ எந்த ஒரு முடிவை தலைமை நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து எடுக்கிறார்களோ அந்த முடிவை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போது திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ் ஆகியோரை இணைந்தால்தான் கட்சியினுடைய வளர்ச்சி சரியாக இருக்கும், வெற்றி திமுகவுக்கு எதிரான வெற்றியை பெற முடியும் என்றால் அனைவரும் இணைந்தால்தான். அப்படி அனைவரும் இணைந்து அவரவர்களுக்கான பொறுப்புகளை கொடுக்கிற பொழுது கட்சியின் எல்லா மட்ட நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த மனநிலைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த தொண்டர்களை பக்குவப்படுத்தியிருக்கிறார்.
Okay sir. So Vikravandi by எலெக்ஷன்ல வந்து அதிமுக வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, பாமக போட்டிடுறாங்க, நாம் தமிழர் போட்டிடுறாங்க. ஸோ லோக்சபா எலெக்ஷன்லேயே வந்து ஒரு சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ADMK பிரிஞ்சு இருக்கிறதுனால வாக்குகள் சிதறுது, குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகள் வந்து பிஜேபிக்கும் போயிருக்கு, குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் நாம் தமிழருக்கும் போயிருக்கு அப்படின்றாங்க. இந்த ஒரு தருணத்துல இந்த எலெக்ஷன்ல பாமகவோட ஓட்டு வங்கின்றது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ADMK ஓட்டு யாருக்கு போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ விக்கிரவாண்டியை பொறுத்தளவில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கே வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது. பல தேர்தல்கள் நம்ம நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்கள் பார்த்தோன்னா ஒரு கணிசமான அளவுக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் அதிருப்தியாக இருந்த ஒரு சிலர் அவங்களுக்கும் போட்டிருப்பாங்க, நாம் தமிழர் இளைஞர்கள் போட்டிருப்பாங்க. இந்த என்டிஏ அணியில் பாமக பாஜக லைனில் இருக்கிறவங்களுக்கும் கூட ஒரு சிலர் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பயணித்து வருகிற பல பேர் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள் தான் நான் பார்க்குறேன். இந்த 1 கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகள் போகலை அப்படிங்கிறது, அந்த வாக்குகள் யாருக்கும் போகலை. ஒரு 5% 10% அந்த உள்ளூர் கேண்டிடேட்டை பொறுத்து அல்லது அவர்களுடைய பிரச்சாரத்தை பொறுத்து போயிருக்கலாம். நாம் தமிழருக்கு ஒரு 2-2%, இவங்களுக்கு பாமக என்டிஏ அணிக்கும் கூட கொஞ்சம் போயிருக்கலாம். ஆனால் தேர்தலை பல பேர் புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படின்னா என்னென்னா, அவங்க மைண்ட் செட்டு, கட்சியினுடைய தலைமையின் செயல்பாடு சரியில்லை, அதனுடைய போக்கு சரியாக இல்லை என்று அதிமுக தொண்டர்களும் அடிப்படை உறுப்பினர்களும் கருதுவார்களேயானால் தலைமைக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு கருதுவாங்க. உதாரணத்துக்கு 1996ஆம் ஆண்டு 91, 96 செல்வி ஜெயலலிதா அவர்கள் 151 எம்எல்ஏக்களோட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. 96 தேர்தலின் போது அவரே தோத்துட்டார், 4 4 இடம் தான். அப்போ அதிமுக வாக்கு வங்கி எங்கே போயிடுச்சு? அவருக்கு எதிராக போயிடுச்சு. இப்போ திரு edappadi பழனிசாமியினுடைய அந்த செயல்பாடுகளில், அவருடைய அந்த போக்கில் உரிய அளவிற்கு இவர்களுக்கு ஈடுபாடு இல்லை தொண்டர்களுக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இப்போ அப்படியே விக்கிரவாண்டிக்கு வருவோம். விக்கிரவாண்டியை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற வன்னியர் சமுதாயத்தினர், அவங்க தொடக்க காலமே வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்துக்காங்க. ஆனால் இப்போ களத்தில் இருக்கிற எல்லோருமே வன்னியர்கள் தான். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான மனநிலை கொண்டிருக்கிற அதிமுகவின் வன்னியர் வாக்குகள் பாமக பாஜக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய இளைஞர்கள், அந்த இளைஞர்கள் நாம் தமிழருக்கும் கூட ஓரளவுக்கு நம்ம கட்சி இல்லை அவங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிய வாக்காளர்கள் ஒரு 18-20 வயதுக்கு உட்பட்டவர்கள் நாம் தமிழருக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கலாம். மற்ற ஒரு 50-60% பேர் யாருக்கு நம்ம ஓட்டு போட தேவையில்லை, போய் பூத்தில் ரெட்டையில் இல்லை அப்படின்னு உடனே வேண்டான்ட்டு வந்துடும். சில பேர் போகவே மாட்டாங்க. அதனால் கணிசமான வாக்குகளை என்டிஏ அணிக்கு பாமக பாஜக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஓகேங்க சார். சார், குறிப்பாக இன்னொரு விஷயம், இப்போ ரீசெண்டாக நடந்த அதே பிரச்சார கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது edappadi வந்து ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஆக்சுவலாக ஒரு பிரச்சார கூட்டத்தில் ADMK புறக்கணிச்சிருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் திரும்ப திரும்ப ஒரு ப்ரீவியஸ் லோக்சபா எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு edappadi பழனிசாமி. இந்த ஒரு தருணத்தில் edappadi பழனிசாமி வந்து நம்பிக்கை துரோகின்னு இருக்காரு.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்து ஒரு மாற்றாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாற்றாக கொண்டு வர வேண்டும், இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த மனப்போக்கு திரு அண்ணாமலைக்கு தொடக்க காலம் முதலே இருக்கிறது. ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பே பாஜகவினுடைய தேசிய தலைவர்கள், மாநில தலைவர்கள்லாம் காங்கிரஸ் இல்லாத இந்தியா, கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படின்னு ஒரு கோஷத்தை முன்னெடுத்தாங்க. அதில் இப்போ அதற்கான ஒரு முன்னெடுப்பை அவங்க செய்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமே அவர்கள் கடைசி வரைக்கும் கதவை திறந்து வச்சுருக்கோம் அப்படின்னு இருந்தாங்க. edappadi பழனிசாமி பாஜக அணியோடு என்டிஏ அணியோடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பியூஷ் கோயல் கடைசி வரைக்கும் பேசினாங்க. சட்டமன்றத்தில் கூட வானதி சீனிவாசன் வந்து திரு செம்மலையோடு பேசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ கடைசி வரைக்கும் நீங்கள் கடந்த என்டிஏ மீட்டிங்கில் அதுக்கு ஒரு 6 மாதத்திற்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடியின் வலதுபுறத்தில் அவர் உட்கார்ந்திருக்காரு. edappadi பழனிசாமி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ஒரு வார காலத்திலே திரு அமித்ஷா அழைத்து அவரை பேசியிருக்கிறார், 1 to 1 பேசியிருக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு வார காலத்தில் இங்கிருந்து அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் போய் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. எதுவுமே பலனளிக்காமல் நாங்கள் திடீரென பாஜக அணியிலிருந்து விலகி வருகிறோம் என்கிற பொழுது அந்த வார்த்தையை சொல்கிறார், நம்பிக்கை துரோகம் அப்படின்னு. அவர் முதலமைச்சராக எப்படி பொறுப்பேற்றார், முதலமைச்சராக அவரை கொண்டு வந்தவருக்கு எதிரான எந்த நிலைப்பாட்டை அவர் எடுத்தாருங்கிற பார்த்துட்டு நம்பிக்கை துரோகிங்கிறாங்க. அப்போ சரியான பதத்தை அவர் பயன்படுத்துகிறார் சரியான நேரத்தில். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வளர்ச்சியை தடுப்பதற்கான முயற்சி என்பது அவருக்கு நிச்சயமாக இருக்கும். அவர் மனதில் அந்த எண்ண ஓட்டம் என்பது இருக்கும். ஆனால் அதிமுகவை பொறுத்தளவில் நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி இது தொண்டர்கள் பலம் மிகுந்த கட்சி. எத்தனையோ இன்னல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் உருவானாலுமே மேல்மட்டத்தில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ அப்படிங்கிறதான் கட்சி மாறுவாங்க. ஆனால் அடிப்படையாக இருக்கிற நகர, ஒன்றிய, பேரூர், கிளை அமைப்புகள் இருக்கிறவங்களும் சரி, மற்ற அடிப்படை உறுப்பினர்களுமே கட்சி மாற மாட்டாங்க. எத்தனை தோல்விகள் இருந்தாலுமே மாற மாட்டாங்க. எனவே அவருடைய எண்ணம் என்பது புதியவர்களை பாஜகவில் இழுத்து புதிய வாக்காளர்களை அவர்களுடைய அந்த ஆதரவை பெற்று கட்சியை வளர்ப்பதற்கான அந்த வழிமுறைகளை திட்டமிடுதலை செய்யலாமே தவிர இங்கே அதிமுகவை பலகீனப்படுத்தி இதிலிருந்து ஆதாயம் பெற வேண்டும் என்றால் திரு அண்ணாமலையுடைய நோக்கமுமே நிறைவேறாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ ரீசெண்ட் டேஸாக குறிப்பாக கள்ளச்சாராய விவகாரத்தில் edappadi அவர்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து Seeman அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. இது ஒரு சைடு சார். இன்னொரு பக்கம் வந்து பலருமே சொல்றது என்னன்னா, இன்னைக்கு வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியா நாம் தமிழர் மாறி இருந்தாலும் அடுத்த கட்டம் வந்து சட்டசபை தேர்தலில் கூட்டணியோட அவங்க பயணிக்கலைன்னா கட்சி வந்து தோல்வியை தான் மறுபடியும் அவங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னொரு செய்தியும் வருது சார். edappadi பழனிசாமியோட நாம் தமிழர் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்களும் வருது சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திரு Seeman அவர்களை பொறுத்தளவில் தமிழ் தேசியம் என்பதை முன்னிறுத்தி தான் அவர் இந்த இயக்கத்தையே கட்டமைச்சு போனார். அவர் கிட்டத்தட்ட 1% 8.52% வரைக்கும் வாங்கி மாநில கட்சியாக அங்கீகாரம். இன்னும் ஒரு பல பத்தாண்டுகள் பயணித்தாலும் அதிகபட்சமாக ஒரு 18-20% அவரால் முடியும். ஒரு 38-40% வாக்குகள் பெற்றால்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சி தான் ஒரு வலிமையான கட்டமைப்பு, தொண்டர்களும் மக்கள் ஆதரவோடு இருக்குது. அதனால தான் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறது. இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று களத்திற்கு வந்த பாமக, மதிமுக, தமாக, தேமுதிக எல்லா கட்சிகளுமே தோல்வி கண்டுருச்சு. திரு சீமானும் அந்த வரிசையில் தான் போவார். தொடர்ந்து ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்த வேண்டுமென்றால், தேர்தலை எதிர்கொள்ள வேண்டுமென்றால் நிறைய நிதி ஆதாரம் தேவை. ஒவ்வொரு தேர்தலையும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கலைனாலும் வேட்பாளர்களுடைய செலவுகள் பல லட்சக்கணக்கில் இருக்கும். ஒரு கூட்டம் நடத்துறதுக்கோ மற்றதுக்கோ இருக்கும். எனவே தொடர்ந்து இதே நிலையில் பயணித்தோம் என்றால் நமக்கு எதிர்காலம் இல்லை என்கிற அந்த நிலைப்பாட்டை திரு சீமான் உணர்ந்திருக்கலாம். ஏன்னா இதுவரையிலும் அவர் வந்து தேசிய அளவில் காங்கிரஸுக்கு எதிராக களமாடினார், பாஜகவுக்கு எதிராகவும் களமாடினார், இங்கே திமுக அதிமுகவுக்கு எதிராகவும் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கார் இதுவரையிலும். இப்போ அண்மை காலமாக அரசுக்கு எதிரான போராட்டத்தில் அதிமுகவுக்கு ஆதரவு என்பதும், அவர் இந்த தேர்தலில் அதிமுக விக்கிரவாண்டியில் எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் வெற்றி பெற்று சட்டசபைக்கு போனால் அங்கே அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவோம் என்று சொல்வதும் ஒரு மன மாற்றத்தை சீமானுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி வருகிற பொழுது நீங்கள் தேமுதிக தனித்து களம் நின்ற போது அவங்களும் ஒரு 8-10% தான் வந்தாங்க. திரு விஜயகாந்த் மட்டுமே தான் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு வர முடிஞ்சது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்த உடனே ஒரு 29 இடங்களில் வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி திமுகவை பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்துக்கு தேமுதிக வர முடிந்தது. ஸோ அப்படிப்பட்ட உணர்வு எண்ணமும் திரு சீமானுக்கு இருக்குமே என்றால் அவர் அதிமுகவோடு நிச்சயமாக உடன்பாடு, தேர்தல் உடன்பாடு கொள்ள இருக்கிறது. ஆனால் அதில் இன்னொரு ஆபத்தும் இருக்கிறது. ஏனென்றால் இதுவரையிலும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவுக்கு எதிராக இளைஞர்களை தயார்படுத்தி அவங்கள மனதளவில் தமிழ் தேசியம் என்கிற உணர்வை புகுத்தி களமாடி இருக்கிறார். அதில் ஈர்ப்பு கொண்டு சீமானுடைய பேச்சில், சீமானுடைய செயலில், அவருடைய சித்தாந்த கருத்துக்களில், அவருடைய கருத்தியலில் இவங்கள் ஈர்ப்பு கொண்டு வந்தவங்க. இவர்களுக்கு அரசியல் நிலைப்பாடு மாறுகிறது. இவரும் இன்னொரு அணியோடு, ஏன்னா இதுவரைக்கும் குற்றம் சாட்டின ஒரு கட்சியோடு போகிற போது ஒரு 50% இளைஞர்கள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீதம் சீமானை முழுக்க நம்பி அவருடைய அரசியலிலே பயணித்தால் நமக்கு எதிர்காலம் இருக்கிறது என்று அரசியல் ரீதியாக பதவிகள், பொறுப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்கிற மாதிரியான மனப்போக்கு உள்ளவர்கள் ஒரு 50% பேர் தான் இங்கே வரலாம். மீதமுள்ள அந்த சித்தாந்த ரீதியில் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் என்று இருக்கிற இளைஞர்கள் பலர் வெளியேறி விடுவார்கள் தான் நான் பார்க்குறேன்.
ஓகேங்க சார். சார், நிறைய முக்கியமான தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.